ஸோ நேயர்களே, நான் உங்களுக்கு ஒரு பயங்கரமான விஷயத்தை சொன்னேன். மறதி வந்துடும். நிறையா கெட்டிக்காரங்கனாலும் மறதி போய் வந்துடும். எவ்வளவோ பெரிய என்னுடைய அத்தை ஜானகி தம்பான் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் இருந்தாங்க. நிறைய பேருக்கு அவங்கள தெரிஞ்சிருக்கும். ட்ரைனிங் காலேஜுடைய பிரின்சிபல். ஆனால் கடைசியில் அவங்க மறதி நோயால் அவதிப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கும்போது நான் அவங்கள பார்த்தேன். எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னுடைய உறவினர்கள்லேயே லாங் லிவர்ஸ் நிறைய பேர் உண்டு. லாஞ்சிவிட்டி அப்படின்ட்டு இப்போ நிறையா பேசுகிறோம். எப்படி யங்காக இருக்கிறது, வயதானாலும் யங்காக இருக்குது, அறுவை சிகிச்சை வேண்டாம். முன்னாலெல்லாம் அறுவை சிகிச்சை சிகிச்சை போட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன் அதெல்லாம் போட்டு ஒரு இளமையான தோற்றத்தை கொண்டு வருவார்கள். இப்போ நிறையா சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. சப்ளிமெண்ட்ஸ்னால நீண்ட ஆயுள் அண்ட் ஒரு இளமையான தோற்றம் அப்படி கொண்டு வராங்க. ஓகே, ஸோ இப்போ நான் ஒரு மறதியை தடுக்கக்கூடிய ஒரு எளிமையான எளிமையான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். பிரெயின் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் ரெண்டு இருக்குது. உடல் நலம், மனநலம். ஓகே, ரெண்டு முக்கியம், ரெண்டும் முக்கியம். நிறைய பேருக்கு கண்ணுக்கு என்ன வேணும், எலும்புக்கு என்ன வேணும், ரத்தம் வேணும்னா என்ன வேணும், எல்லா சத்துக்களையும் டான்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மறதி இல்லாமல் இருக்க, மூளை நல்லா திறம்பட கடைசி வரை செயல்பட என்ன செய்யணும்னா தெரியாது. ஏன்னா பிரெயினை பற்றி இப்போ தான் ரிசர்ச்சஸ் நிறையா நடக்குது. பிரெயின் வந்து மூணில் போய் எப்போமோ லேண்ட் ஆயிட்டாங்க, ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில். ஆனால் இந்த மூளையை பற்றி இப்போ தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ மறதியை எளிதாக தடுக்க உடல் நலம் நிறையா நாள் வாழ்ந்தாலும் நல்ல ஞாபக சக்தியோட வாழ்வதற்கு ஒரு புது விஷயத்தை சொல்கிறாங்க லாஞ்சிட்டிவி லாஞ்சிவிட்டி எக்ஸ்பர்ட்ஸ். இப்போ ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சி ஃபிஃப்டீன் அப்படின்ட்டு ஒரு essential fatty acid. Essential fatty ஆசிட்னா என்ன அர்த்தம்? எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது என்னது? நம்ம உடம்பால் தயாரிக்க முடியாது. நமக்கும் தாவரங்களுக்கும் ஒரு மெயின் வித்தியாசம் உண்டு. தாவரங்கள் என்ன செய்யும்? தனது உணவை தானே தயாரித்து கொள்ளும். அவங்களுக்கு குக்கு கிடையாது, கிச்சன் கிடையாது, ஹோட்டல்ஸ் கிடையாது, ரெஸ்டாரண்ட் கிடையாது. சூரிய ஒளியில் இருந்த அந்த ஃபோட்டான்ஸை வச்சு அதுவுடைய குளோரோஃபில், அதற்கு வேண்டிய ருசியான பழங்களோ அதோ இதோ அதுக்குரிய ஸ்டார்ச் எல்லாத்தையும் தயாரித்து அழகாக மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஆனால் மனிதர்களாகிய நமக்கு வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் சப்ளிமெண்ட் வேணும். ஐந்து பூதங்களால் நம்ம உடம்பு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அந்த காலத்தில் ஆயுர்வேதால சொல்லியிருக்கு. எஸ், எர்த் வேணும், வாட்டர் வேணும், நல்ல ஆக்சிஜன் வேணும், ஃபயர் வேணும், மன நலம் வேணும். ஃபயரோடு இருந்தால் தான் டெய்லி நான் வாழணும், நான் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா தான் ஒரு நெடுநாள் உயிரோடு இருக்க முடியும். Okay, so penta decyclic fatty acid ரொம்ப ரொம்ப எசென்ஷியல்ங்காங்க. அஞ்சு லாஞ்சிட்டிவிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறது. ராப்பாமைசின் ஒரு ஆன்டிபயோட்டிக் சொல்கிறாங்க. நீங்கள் நெடுநாள் வாழணுமா, இந்த ஆன்டிபயோட்டிக்கு ராப்பாமைசின்கிற ஆன்டிபயோட்டிக்கை சாப்பிடுங்க. நீங்கள் பார்க்குறீங்க நிறையா கோழி, குருவி, இந்த இந்த ப்ராய்லர் சிக்கன், இதுக்கெல்லாம் நாற்பது நாள் வளர்த்து அதுக்குடைய வெயிட்டை கூட்டி அவ்வளோதான், அதுக்கு மேலே அது வாழாது, செத்துரும். அதுக்கெல்லாம் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க, எந்த வியாதியும் தாக்கிடக்கூடாதுன்ட்டு. ஸோ அதே மாதிரி நீங்களும் ஒரு ராப்பாமைசின் சாப்பிட்டுக்கோங்க. நான் நிறையா லாஞ்சிட்டிவிட்டி சப்ளிமெண்ட்ஸ் பார்ப்பேன், சாப்பிடுவேன். நான் சொல்கிற சாப்பிட்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Vitamin D, B complex, magnesium, melatonin and fish oils, omega three நான் சாப்பிடுவேன். இப்போ இதுக்கு மேலே நிறையா சொல்கிறாங்க. ஸோ மறதியை தடுக்கக்கூடிய, டிமென்ஷியா, ஆல்ஷிமர்ஸ் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஃபேட்டி ஆசிட் எதில் இருக்குது? வெண்ணெயில் இருக்குது, பட்டரில் இருக்குது. எளிய உணவு, எளிய உணவு, இயற்கையான உணவு. ஆனால் சரி சரி அவ்வளோதானே டாக்டர், நாங்கள் இப்போமே போய் நாங்கள் இந்த கடையில் போய் இந்த பட்டரை வாங்கிட்டு வந்துடுறோம். நோ நோ, அதுலேயும் ஒரு கிளாஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, பசும் தாவரங்கள், பசும் புல் உண்ணக்கூடிய பசும் பாலோ இல்லை எருமை பாலோ, அதில் உள்ள வெண்ணெய்க்கு தான் இந்த சக்தி இருக்குது சொல்கிறாங்க. நிறைய பேர் வீட்டில் மாடை கெட்டி வச்சு வளர்ப்பாங்க, வீட்டிலையே இருக்கும். இண்டஸ்ட்ரியல் கவ், இண்டஸ்ட்ரியில் பெருசு பெருசாக மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனிஸை கேட்கவே வேண்டாம். அந்த மாடு அசைகிறதுக்கு கூட விட மாட்டாங்க. ஒரு இடத்தில் அடைத்து வைத்து அங்கேயே சாப்பாடு கொடுப்பாங்க, அங்கேயே அதுக்கு கிரெயின்ஸ் கொடுப்பாங்க. ஐயோ பால் கொடுக்கணுமேன்னு சொல்லி நிறையா சத்தான உணவுகளை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மாடுகளில் இருந்து வருகிற வெண்ணெய் அல்ல, பசும் புல்களை மேய்ந்து உண்ணுகிற அந்த பாலில் தான், அந்த வெண்ணெயில் தான் அந்த சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இப்போ சயின்டிஃபிக்லி ப்ரூவ்டு. ஈஸியான ஈஸியான விஷயங்கள் மறதி இல்லாமல் வாழ்கிறதுக்கு. ஓகே, இப்படிப்பட்ட இயற்கை உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. சரி, உங்களுக்கு என்ன இது இதில் டவுட் இருந்தாலும் C fifteen fatty acids அப்படி நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள். ஓகே.